நீ எல்லாம் பெண்கள் சேஃப்டி பத்தி பேசுறியே, உனக்கு வெக்கமே இல்லையா? நீ எவ்வளவுதான் நல்லவன் வேஷம் போட்டாலும் இந்த உலகத்துக்கே உன்னை பத்தி தெரியும்னு நடிகை sri reddy பெயர் மென்ஷன் பண்ணாம ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது இப்ப சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்கு. மலையாள பிலிம் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த நடிகைகள் பல நடிகர்கள் மீதும் டிரெக்டர்கள் மீதும் கொடுத்திருக்க பாலியல் புகார் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவையே பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிருக்குன்னு தான் சொல்லணும். அதோட எதிரொலியா கேரள நடிகர் சங்க தலைவர் மோகன்லால் உட்பட நிறைய நிர்வாகிகள் ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இந்த சர்ச்சை குறித்து நடிகைகள் ரேவதி, பார்வதி, குஷ்பு, ஷக்கீலான்னு பலரும் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நடிகர் vishal தன்னோட பிறந்தநாளை முன்னிட்டு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. கேரளாவில இப்ப நடந்துட்டு இருக்க பிரச்சனை குறித்து விஷாலிடம் கேட்டப்போ, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி யாராச்சும் கேட்டா அவங்கள செருப்பால அடிங்க. சில கம்பெனிகள்ல வாய்ப்பு கொடுக்கறதா சொல்லி நடிகைகளை ஏமாத்துறது உண்மைதான், அதை பெண்கள் தைரியமா எதிர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. யாராச்சும் வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி எங்க கிட்ட புகார் கொடுத்தா நாங்க கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அதற்கு செய்தியாளர் ஒருத்தர் நடிகை sri reddy கூட தான் உங்க மேல புகார் கொடுத்தாங்கன்னு கேட்டப்போ,
sri reddy யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அந்த அவங்க வந்து அவங்க பண்ண சேட்டை தான் எனக்கு தெரியும் தவிர அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்க அதான் சொல்றேனே, இவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு ஒரு அது எப்படி ஒரு ஒரு மாதிரி தவறான செயலா இருக்கு. ஈஸியா வந்து யார் மேல, என் மேல கூட யாரு வேணாலும் குற்றம் சாட்டலாம். பட் என்ன நடந்ததுன்னு உண்மை தெரியணும்ல.
ஸ்ரீரெட்டியே எனக்கு யாருன்னு கூட தெரியாது, ஆனா அவங்க பண்ண சேட்டைகள் தான் எனக்கு தெரியும்னு நடிகர் vishal சொல்லியிருக்காரு. சில வருடங்களுக்கு முன்னாடி நடிகை sri reddy Raghava Lawrence, AR Murugadoss, Sundar C, விஷால்னு இவங்க மேலெல்லாம் பாலியல் புகார் கொடுத்திருந்தாங்க. இந்த வகையில நேத்து vishal sri reddy யாருன்னே தெரியாதுன்னு சொன்னதுக்கு அவங்க இப்ப ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. ஹாய் மிஸ்டர் உமனைசர், வெள்ள முடி வச்சிருக்க அங்கிள், ஒரு பொண்ணை பத்தி நீ மீடியா முன்னாடி பேசும்பொழுது உன் நாக்க அடுக்கி பேசணும். கேவலமா ஒரு பொண்ணை பத்தி பேசுறது, நடிகிட்டே பேசுறது, நல்ல மனுஷங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துறதுன்னு நீ பண்ற எல்லா ஃப்ராடுத்தனமும் இந்த உலகத்துக்கு தெரியும். நீ மீடியா முன்னாடி எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கறதுனால நீ நல்ல மனுஷன் நினைச்சுக்காத. நீ ஆல்ரெடி ஒரு பைத்தியம்னு பல முறை நீ நிரூபிச்சிருக்க. எல்லா பொண்ணும் உன் வாழ்க்கையை விட்டு போயிடுறாங்களே ஏன்? உன்னோட என்கேஜ்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சே ஏன்? அதுக்கெல்லாம் நீ முதல்ல பதில் சொல்லு. ஒரு சங்கத்துல பொறுப்புல இருக்கிறது மட்டும் ஒரு பெரிய விஷயம் இல்ல, ஒழுக்கமா இருக்கணும். ஏற்கனவே உன்னை கர்மா வச்சு செஞ்சுட்டு இருக்கு. என்கிட்ட நிறைய செருப்பு இருக்கு, உனக்கு வேணும்னா சொல்லி அனுப்புன்னு நடிகை sri reddy சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, நடிகர் vishal அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்கறவங்கள செருப்பால அடிங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இருக்கு. இப்படி விஷாலுக்கும் ஸ்ரீரெட்டிக்கும் இருக்கிற பிரச்சனை தொடர்ந்துட்டே தான் இருக்கு. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.